உடல்நலக் குறைவால் உயிரிழந்த திமுகவின் முன்னாள் அமைச்சர் க. சுந்தரத்தின் உடலுக்கு தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க.ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து இறுதி அஞ்சலி செலுத்தினார். அவருடன் அமைச்சர்கள் Duraimurugan, Ponmudi, R. Gandhi, T. R. Baalu உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினார்கள். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அமைச்சரவையில் பால்வளத்துறை மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை என இரண்டு முறை அமைச்சராக பதவி வகித்து வந்தவர் சுந்தரம். ஆட்சியில் மட்டுமின்றி கட்சியிலும் கழக துணை பொதுச் செயலாளர், உயர்மட்ட செயற்குழு உறுப்பினர், ஆதிதிராவிடர் நலக்குழு தலைவர் என பல்வேறு உயர் பொறுப்புகளை வகித்தவர் முன்னாள் அமைச்சர் க. சுந்தரம். கடந்த சில ஆண்டுகளாக வயது மூப்பு மற்றும் உடல்நலக்குறைவு காரணமாக இவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீட்டிலேயே ஓய்வில் இருந்து வந்தார். இந்நிலையில் இன்று பிற்பகல் முன்னாள் அமைச்சர் க. சுந்தரம் காலமானார். அவருக்கு திமுக நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தினார்கள். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் மறைந்த முன்னாள் அமைச்சர் க. சுந்தரத்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். இந்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க.ஸ்டாலின் முன்னாள் அமைச்சர் க. சுந்தரத்தின் உடலுக்கு நேரில் சென்று மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். முன்னாள் அமைச்சர் க. சுந்தரத்தின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் அமைச்சரவையில் அங்கம் வகித்த க. சுந்தரம் தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலினுடன் அமைச்சரவையில் பணியாற்றியவர் என்பதால் பழைய நினைவுகளையும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து முதலமைச்சர் ஆறுதல் தெரிவித்தார். முதல்வருடன் அமைச்சர்கள் Duraimurugan, Ponmudi, R. Gandhi, T. R. Baalu, Tiruvallur சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் என 1000க்கும் மேற்பட்டோர் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். கழக தலைவர் சார்பிலே புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர.